Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அமெரிக்க படைகள் வெளியேறியதை தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஆகஸ்ட் மாதத்தில் ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றினார்கள். இதனையடுத்து ஆப்கான் தலைநகர் காபூலில் உள்ள தூதரகத்தை இந்தியா மூடியது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் காபூலில் உள்ள இந்திய தூதரகம் வர்த்தகம், மருத்துவ உதவி, மனிதாபிமான பணிகளுக்காக ஒரு தொழில்நுட்ப குழுவுடன் கூடிய பணியகத்தை அமைத்தது. அதிகாரப்பூர்வமாக தாலிபான் அரசை அங்கீகரிக்காத போதும் அடிப்படை உள்கட்டமைப்பு, உணவு, மருத்துவம், பேரிடர் நிவாரணம் என சுமார் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு வழங்கியுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் துபாயில் மத்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரியை ஆப்கான் வெளியுறவுத்துறை அமைச்சரான அமீர்கான் முத்தாகி சந்தித்து பேசினார். ஆப்கானிஸ்தானில் தாலிபான் அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்தியா ஆப்கான் இடையே நடந்த முதல் உயர்மட்ட பேச்சுவார்த்தை இது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரில் நடந்த பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு தாலிபான் அரசு கண்டனம் தெரிவித்திருந்தது. தொடர்ந்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய அமீர்கான் முத்தாகி பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்திருந்தார். கடந்த மாதம் ஆப்கானில் ஏற்பட்ட பூகம்பத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு முத்தாகியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இரங்கல் தெரிவித்த ஜெயசங்கர் ஆப்கான் மக்களுக்கு இந்தியா துணை நிற்கும் என்றும் தெரிவித்தார். அதன்படியே ஆயிரம் கூடாரங்கள் மற்றும் பதினைந்து டன் உணவுப் பொருட்கள் அடங்கிய நிவாரண உதவி காபூலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள அமீர்கான் முத்தாகி புதுதில்லியில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கரை நேரில் சந்தித்துள்ளார். தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானில் ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் ஒரு தாலிபான் அமைச்சர் இந்தியாவுக்கு வருவது இதுவே முதல் முறையாகும். ஆப்கானிஸ்தானின் இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் சுதந்திரத்திற்கு இந்தியா முழுமையாக உறுதி பூண்டுள்ளது என்று கூறியுள்ள ஜெயசங்கர், இரு நாடுகளும் வளர்ச்சிக்கான பொதுவான உறுதிப்பாட்டை ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் இரு நாடுகளுமே எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தால் அச்சுறுத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இரு நாடுகளுக்குமான நெருக்கமான ஒத்துழைப்பு ஆப்கானின் தேசிய வளர்ச்சிக்கும் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கும் முக்கிய பங்களிப்பை அளிக்கும் என்று உறுதியளித்துள்ளார். இந்த செயல் திட்டத்தின் முதல் படியாக காபூலில் இந்திய தூதரகம் திறக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். இதற்கிடையே ஆப்கானிஸ்தான் இந்தியாவை தனது நெருங்கிய நண்பராக பார்க்கிறது என்று கூறியுள்ள முத்தாகி, டெல்லியில் இருப்பதில் மகிழ்ச்சியடைவதாகவும் இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் இடையிலான புரிதலை அதிகரிக்கும் என்று நம்புவதாகவும் எந்த ஒரு பயங்கரவாத குழுவும் ஆப்கானிஸ்தானை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்றும் உறுதியளித்துள்ளார். சீனாவுடன் பாதுகாப்பு உறவை பேணி வரும் பாகிஸ்தான் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு அமெரிக்காவுடன் நெருக்கம் காட்டி வருகிறது.
இதற்கிடையே ஆப்கானிஸ்தானின் பக்ராம் விமானப்படை தளத்தை மீண்டும் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டுமென அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கோரிக்கை வைத்திருந்தார். இது தொடர்பாக ஆப்கானிஸ்தானுக்கு அவர் நெருக்கடி கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் உள்ள பக்ராம் விமான தளத்தை அமெரிக்கா கைப்பற்றும் என்ற ட்ரம்பின் எச்சரிக்கைக்கு India, China, Russia, Pakistan, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து கூட்டறிக்கை வெளியிட்டுள்ளன. இந்த பின்னணியில் ஆப்கான் இந்தியா உறவு மேம்படுவது பாகிஸ்தானுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.